சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நம்மளுடைய சாயப்பா நம்மளை 24 மணி நேரமும் நம்மளுடைய மேலே மட்டும்தான் அவருடைய பார்வை இருக்கணும். இங்கே எத்தனை பேருக்கு சாயப்பாவோட பார்வை என் மேலே மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் கேட்குறீங்களோ அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் தாராளமாக கேளுங்க, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகத்தோடு கேட்காதீங்க. எனக்கு கண்டிப்பாக சாயப்பா என் மேலே, என் குடும்பத்து மேலே அவரோட பார்வை படணும், நான் அதற்காக ஆசைப்படுறேன் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எத்தனை பேருக்கு இருக்குதுன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது சாத்தியமா? எஸ், 100% சாத்தியம். நம்ம கோயிலுக்கு போகிறோம், அவரை பார்க்குறோம், அவர் உங்களை பார்க்குறாரா? அப்போ நீங்கள் கோயிலுக்கு போகாமலேயே அவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற அளவில் நம்ம வாழ்க்கை வாழ முடியுமா? எவ்வளோ சிறப்பு இல்லை? நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், ஆனால் அவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் எங்கேயாவது மாற்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு உள் உணர்வை கொடுத்து அங்கே இருந்து தப்பிக்க வைப்பதற்கும் பல காரியத்தை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம பெருக்கிக்கணும். ஒரு நல்லவங்களுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லா தானே இருப்போம். கெட்ட சகவாசம் கொண்ட மனுஷன் நம்ம கூட இருந்தா நமக்கு நல்லது நடக்குமா? கெட்டது தானே நடக்கும். ஸோ அந்த கான்செப்டின் படி சாயப்பா நம்ம கூடவே இருந்து நம்மளை ஒரு ஒரு நொடியும் அவருடைய பார்வை நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஆபத்தும் நமக்கு வராது. நம்ம வாழ்க்கை அத்தனையும் நல்லதே நடக்கும். ஆனால் அவரோட பார்வை நம்ம மேலே படுற மாதிரி நாம ஒழுக்கமான மனிதராக இருக்கிறோமா? நல்லா கேட்டுக்கோங்க. பலரை ஏமாத்துறவ கடவுளை கும்பிட்டா கடவுளோட பார்வை நிச்சயமா அவன் மேலே படாது. இவன் வேணா கடவுளை போய் பார்க்கலாம், ஆனா கடவுள் அவனை பார்க்க மாட்டாரு. அவனை வந்து ஒரு இடத்துல கூட அவன் கடவுளுடைய சமுதாயத்துல நெருங்கவே முடியாது. ஏன்னா அவன் அத்தனை மனுஷனை ஏமாத்துறான், அத்தனை மனுஷனை கஷ்டப்படுத்துறான், காயப்படுத்துறான். இதன் மூலமா அவன் அடைய வேண்டிய பலன்கள் கடவுள்கிட்ட இருந்து எதுவுமே இல்லை, அத்தனையும் ஜீரோ. அதையும் மீறி அவன் பலன் அடைஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னா கடவுள் அவனுக்கு அந்த பலன் கொடுக்கல, அவன் செஞ்ச கர்ம வினைகள் அடிப்படையில அவனுக்கு கிடைக்கிற பலன், அந்த பலனை வச்சு அவன் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இதை நீங்க கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்ப கடவுளோட பார்வையை மேல படணும் அப்படின்னா நாம நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லணும், நினைக்கணும், செய்யணும். மூணே மூணு விஷயம்தான்: நினைக்கணும், சொல்லணும், செய்யணும். நல்ல விஷயங்களுக்கு சொந்தக்காரரா நாம இருக்கணும். நீங்க எந்த அளவுக்கு புனிதமான மனுஷங்களா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவருடைய பார்வை உங்க மேல விழும். நீங்க நிறைய மனுஷங்களுக்கு உதவிகள் செய்யணும், நிறைய மனுஷங்களுக்காக பிரார்த்தனையும் செய்யணும். மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனுடைய டெஃபினேஷன் என்னன்னா, அது உங்களை பார்த்து தெரிகிற அளவுக்கு நீங்க உயர்ந்த பண்புகள் பெற்ற குழந்தையா இருந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில சாயப்பா இல்லாத நேரமே இல்லைன்ற அளவுக்கு உறுதியா சொல்லலாம். இதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான். எதுவுமே மலையை கொடைஞ்சி வேலை செய்யற அளவுக்கு கடினம் கிடையாது. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். கடவுள் அப்படின்றது வெளியில இல்லை, உள்ளதான். அப்போ உள்ள எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையும் எப்படி இருக்கும், வெற்றிகரமான இடத்தை தேடி போய்கிட்டே இருக்கும். இங்க நிறைய சண்டை, நிறைய சச்சரவு, நிறைய தொந்தரவு இது இருக்கதான் செய்யும். இதுல இருந்து நீங்க எப்படி காப்பாத்திக்கிறீங்க உங்களை? இன்னைக்கு சர்வ சாதாரணமா போயிடுச்சு சண்டை போடுறதுல, பழி வாங்குறதுல. நம்மளை ஒருத்த பழி வாங்கிட்டான்னா அவனை நம்ம பழி வாங்குறதுக்காக காத்திருக்கிறோம், துடிக்கிறோம். சரியான சந்தர்ப்பம் வந்துருச்சுன்னா அவனை பழி வாங்காம விடுறது இல்லை. பட் இப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு கடவுள் எந்த ஒரு இடத்துலையும் அவரோட பார்வை படுறதே இல்லை. என்னைக்கு ஒரு மனுஷன் திருந்தி, நான் இந்த மாதிரியான விஷயங்களை தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் செய்ய மாட்டேன், உருப்படியான வாழ்க்கையை வாழ்வதற்கு என்னோட வாழ்க்கையை நான் புனிதமாக்குவேன், புனிதமான வழியை தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு மனப்பூர்வமா சொல்றானோ அன்னைக்கு அவனை கடவுள் பார்க்கிறாரு.
அது வரைக்கும் கடவுள் பார்க்கறதே இல்லை. கடவுளோட கண்கள் மூடப்பட்டு உள்ளது நீங்க வந்தா மட்டும். இதை நம்ம ஒரு இமேஜ் பண்ணி பார்க்கணும். நம்ம கடவுள் முன்னாடி நிற்கிறோம், கடவுள் நம்மளை மட்டும் பார்க்கல, மற்றவங்க எல்லாரையும் பார்க்குறாரு. ஏன் இந்த வித்தியாசம்? உங்களை பார்க்காம மற்றவங்களை எல்லாரையும் பார்க்குறாரு. அவங்க எங்களை பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு அமையுது, அவங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. ஆனால் நமக்கு இருக்கிற கட்டத்துல இருந்து கீழே இறங்குது. அப்ப நாம எங்கேயோ ஒரு பெரிய பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த ஒரு அறிவு நமக்கு எட்டணும். ஆனா மனுஷங்களுக்கு அந்த அறிவு வந்தாலும் அந்த அறிவை வேற விதமா பயன்படுத்திக்கிறாங்க. எனக்கு இன்னும் நல்ல காலம் பொறுக்கல. மனுஷனுக்கு தெரியுது கடவுளை கும்பிட்டும் கடவுள் என்னை காப்பாத்தல, அந்த ஒரு அறிவு புரியுது. ஆனா அந்த அறிவு ரொம்ப டீப்பா போகல. அப்ப அந்த இடத்துல ரொம்ப டீப்பா போயிருந்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அவங்கள டீப்பா போக முடியல. நான் அடிக்கடி யோசிப்பேன், நம்மளும் நிறைய சாமியை கும்பிட்டோம், எந்த சாமியும் காப்பாத்தல. அப்ப சாமிக்கு பவர் ஒண்ணுமே இல்லை. அப்புறம் எதுக்கு சாமியை வந்து தேர்ல கொண்டாடுறாங்க, அழகு குத்திக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனா மனுஷனுக்கு இந்த அறிவு மட்டும் புலப்படவே இல்லை. இந்த அறிவு புலப்பட்டா கடினமான பிரார்த்தனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் தேவையே படாது. ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், கடவுள் எந்த விதமான கஷ்டமான பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லவே இல்லை. உங்களோட உடம்ப நீங்க எந்த அளவுக்கு வருத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடவுளுக்கும் அதுல வருத்தம் ஏற்படுவது தான் இங்க இருக்கிற மிகப்பெரிய பாயிண்டே. கடவுள் எத்தனையோ விஷயத்தை கண்ணில் காட்டுறாங்க. தம்பி இதை பண்ணாத, இதை பண்ணா உனக்கு இன்னமும் பிரச்சனைகள் வருதுன்னு. ஆனா கடினமான பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அடுத்த நிமிடமே நம்ம என்ன பண்றோம், பாவத்தையும் செய்யறோம். அதாவது எப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நேரா ஒரு மனுஷன் போய் குடிச்சிட்டு வீட்டுக்கு போனா என்ன ஆகும்? நீ காலையில இருந்து 8 மணி நேரம் உழைச்ச 1000 ரூபாய் சம்பாதிச்ச, அந்த 1000 ரூபாயை சம்பாதிச்சதை உன் புள்ள குட்டிக்கு கூட்டு போய் எடுத்துட்டு போய் கொடுக்கல, உன் பொண்டாட்டிக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கல, உன் குழந்தைக்கு நல்ல பிடிச்சமானதை எதையும் வாங்கி கொடுக்கல. அது என்ன ஆச்சு? அந்த 1000 ரூபாயை சம்பாதிச்ச, அது நீயே குடியா குடிச்சிட்ட, விஷத்தை ஏற்றிக்கிட்ட. நீ சம்பாதிச்சா என்ன, சம்பாதிக்கலாம் என்ன, நீ எல்லாம் உழைப்பாளின்னு தயவு செய்து வெளியில சொல்லாத. இந்த லாஜிக் புரியுதா உங்களுக்கு?
எப்படி ஒரு மனுஷன் நல்ல உழைப்பாளி ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா 700 ரூபா சம்பாதிச்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போகாம நேராக போயிட்டு ஒரு ஒயின் ஷாப்ல நல்ல தண்ணி அடிச்சுட்டு ஒத்த பைசா இல்லாம வீட்டுக்கு வர்றது தான். அப்ப ஏன் உழைக்கணும்? உழைச்சதால எந்த பலனும் இல்லை. அதை தாண்டி என்ன பண்ண, உழைச்சதை தாண்டி உன் உடம்ப விஷத்தை ஏத்திட்டு வந்து உட்காந்துட்ட. நாளைக்கு இந்த குழந்தை குட்டிகளோட எதிர்காலம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி தான் இங்க கடினமான பிரார்த்தனையை நீங்க செஞ்சுட்டு அடுத்த நிமிஷம் பாவம் செய்வதற்கு சமம். உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். இப்போ உங்களுக்கு ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். அப்போ நம்முடைய பிரார்த்தனை, கடினமான பிரார்த்தனை இருந்தும் நம்மால ஏன் சரியா வாழ முடியல, செய்ய முடியலன்னா இதற்கு காரணங்கள் இவைகள் மட்டுமே. நீங்க எண்ணங்களை மட்டும் சுத்தப்படுத்தினா போதும், நீங்க கோயிலுக்கு போகவே வேண்டாம். உங்க வீட்டுல இருந்த மாதிரி, பூஜை ரூம்ல இருந்த மாதிரி அந்த சாமியை கும்பிடுங்க. அந்த சாமி உங்களை காப்பாத்தும். அடுத்தவங்க மேல குறை சொல்றதை நிறுத்துங்க. ஒழுக்கத்தை மீறி எந்த விஷயத்தை செஞ்சாலும் கடவுளுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்காது. இதுதான் நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஆனா நீங்க ஒழுக்கத்தை தாண்டி, ஒழுக்கன்றது இது அதுன்னு இல்லை, எது எதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு ஆகாதோ அத்தனையும் ஒழுக்கம் கெட்ட செயல்கள் தான். பொறாமைப்படுறதும் சரி, ஒழுக்க கெட்ட செயல்தான். அப்ப நீங்க இந்த ஒழுக்கத்தை மீறி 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 நடந்தீங்கன்னா நீங்க எத்தனை முனிவர்களை கும்பிட்டாலும் சரி, எத்தனை சாமியாருங்க கிட்ட போயிட்டு சில மந்திரங்களை வாங்கி நீங்க ஓதுனாலும் சரி, அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா தொடர்ந்து உங்களுக்கு அலைச்சல் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்க மனசாட்சிக்கு இங்க நீங்க கேட்டு பாருங்க, உங்க மனசாட்சிக்குள்ள நீங்க பேசுங்க, அது உங்களுக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லும். நீங்கள் நல்லவர்களா, கடவுள் எதிர்பார்க்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறை நன்றாக இருக்கிறதா? நன்றாக இருந்துச்சுன்னா உங்களோட பிரச்சனைகள் பிரார்த்தனைகள் அத்தனையும் சூப்பர். உங்க பிரார்த்தனைகளை பண்ண வேண்டியதே இல்லை. உங்க பிரச்சனைகள் வரதும் தெரியாது, தீர்றதும் தெரியாது, வர போறதும் தெரியாது, வந்து போனதுக்கு அப்புறம் அதுவும் தெரியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மைண்ட் லெவல் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை பார்த்து 10 பேர் எப்படி வாழணும் அப்படின்ற கத்துக்கிற அளவுல உங்க வாழ்க்கை இருக்கும்.
நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், காலையில் ஆஃபீஸ் போகும்போது அந்த உதவியை வச்சுட்டு போகிறதோட சரி, அதுக்கப்புறம் என் நெத்தியில் விபூதி, குங்குமம், சந்தனம் எதுவுமே இருக்காது. நான் வந்து இந்த அளவுக்கு சாயப்பா மேலே ரொம்ப தீவிரமாக இருக்கிறேன்றத வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது, தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, விபூதி பட்டை, குங்குமம், சந்தனம், கையில் ஒரு 4-5 கயிறு அத்தனையும் கட்டிட்டு இருப்பாங்க. இந்த ப்ரொடெக்ஷன் தேவையே இல்லை. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தூக்கி போட்டுடலாம், அவசியமே இல்லை. இன்னும் சில பேர் காலையில் கூட அந்த இது கட்டியிருப்பாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க துரத்துனா போதும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ், இதுக்கும் பக்திக்கும் சம்மந்தமே இல்லை. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வெறும் கையில வந்து இந்த காப்பர் கம்பி தான் போட்டிருக்கேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால. மற்றபடி வேற எதுவும் இல்லை. கையில ஒரு சாயப்பாவோட மோதிரம் ஷீரடியில் வாங்கினது, I think 600 ரூபாயோ 700 ரூபாயோ நினைக்கிறேன். இவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. எப்பயுமே சாயப்பா என் கூட இருக்கணும், என்னை பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரியான இத்தனை விபூதி, இத்தனை குங்குமம், இத்தனை சந்தனம் தேவையே இல்லை. அப்போ உங்க இது எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவர்கள் பலகீனமான மனிதர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க பலகீனமான மனிதர்கள். ஏன் பலகீனமான மனிதர்கள் அப்படின்னு சொல்ற அப்படின்னா, அவங்க இன்னமும் கடவுளை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஆழமா புரிஞ்சுக்கல, இன்னும் முயற்சிகள் பண்ணல. ஒவ்வொருத்தவங்களோட கர்மாக்கள் அடிப்படையில தான் இங்க வாழ்க்கை இருக்கு. கர்மாக்களோட அனுபவத்தின் அடிப்படையில தான் வாழ்க்கை முறையும் இருக்குது. அப்ப நீங்க இந்த மாதிரியான விபூதி, குங்குமம், சந்தனம் பல பேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு பயத்தின் அடையாளமா வச்சுக்கிறாங்க. தனக்கு ஏதாவது நேர்ந்துடுமோ, தனக்கு ஏதாவது பிரச்சனையில மாட்டிப்போமோ, தனக்கு கிரகங்கள் சரியில்லையோ, அப்ப இவர்கள் பலகீன மனிதர்களா இல்லையா? நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். என்னங்கன்னா, இல்லைங்க நேரம் சரியில்லை அதனாலதான். சரி, நேரம் சரியில்லைன்னா இதை கட்டினா நேரம் சரியாயிடுமானா பதில் இல்லை. நம்ம ஹிந்துஸில் மூட நம்பிக்கை ரொம்ப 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 அதிகமாக போயிடுச்சு. ரொம்ப கண்ணாடி உடைஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா? எந்த பொருள் ஆக்குனாலும் அது கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அழிக்கப்பட தான் செய்யும்.
அப்போ கண்ணாடி உடஞ்சா வீட்டுக்கு ஆகாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, உடஞ்ச கண்ணாடியை வச்சிருந்தா கையில் குத்தும். ஜஸ்ட் ஒரு சிம்பிளான விஷயங்கள் தான். ஆனால் நம்ம மனசு பயம், கண்ணாடி உடஞ்சிடுச்சு, அது வெள்ளிக்கிழமை கண்ணாடி உடஞ்சிடுச்சு, மற்ற நாளில் உடஞ்சா நல்லதா? பதிலே இல்லை. வெள்ளிக்கிழமை உடஞ்சாதான் பிரச்சனை. இப்போ சனிக்கிழமை உடஞ்சா நல்லதா? ஞாயிற்றுக்கிழமை உடஞ்சா நல்லதா? ஸோ எதுக்கு இந்த விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்றத ஆழ்ந்த அறிவு இல்லாமல் போயிடுச்சு நமக்கு. இதை நம்ம தூக்கி எரிஞ்சிட்டாதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தைரியம் பிறக்கும். ஸோ மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய மனுஷர்கள் தான் இந்த மாதிரியான அத்தனை விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, மூட நம்பிக்கை வேண்டாம். மூட நம்பிக்கை எந்த கடவுளும் விரும்புறதே இல்லை. ஆடு அடிக்கணும், கோழி அடிக்கணும், ஒரு வேண்டுதலுக்காக ஆடு அடிக்கிறீங்க, கோழி அடிக்கிறீங்க. உங்களுடைய வேண்டுதலுக்காக ஏன் ஒரு ஆடு அடிக்கணும், ஏன் ஒரு கோழி அடிக்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக உடனே கோயிலில் கொண்டு போய் ஒரு காவு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. அந்த ஆடோ கோழியோ என்ன பாவம் பண்ணுச்சு? உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு பிரச்சனைன்னா அதை ஏன் நீங்கள் பலி கொடுக்குறீங்க? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. எந்த தெய்வமும் எனக்கு ஆடு வேணும் கோழி வேணும்னு சாப்பிட்றது இல்லை. ஏன்னா அத்தனை உயிரினங்களும் கடவுளுடைய குழந்தைகள். இங்க நம்ம சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. தயவு செய்து உங்களுக்கு சாப்பிடணும்னு என்ன இருந்தால் சாப்பிடுங்க, ஆனால் அதை சாமிக்குன்னு சொல்லி தயவு செய்து சாப்பிடாதீங்க. அந்த ஆட்டையும் கோழியையும் பார்த்து யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம வீட்டில் வளர்த்ததையே நம்ம சாப்பிட்றது ரொம்ப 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 தப்பு, அது புரிஞ்சுக்கோங்க. சில பேர் வீட்டில் கோழி, நாட்டுக்கோழி வளர்ப்பாங்க. எதுக்காகன்னா இறைச்சிக்காக. அந்த கோழியை நீங்கள் வளர்க்குறீங்க, நீங்கள் தான் சாப்பாடு போடுறீங்க. சாப்பாடு போட்ட நீங்களே அதை அழிக்கலாமா? இதெல்லாம் மிக தவறான விஷயங்கள். அதாவது ஆடு மாடு கோழி சாப்பிட்டா கண்டிப்பாக அது பாவம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதான் கேட்பாங்களா, இதெல்லாம் சாப்பிட்றது நல்லதா கெட்டதான்னு. எந்த பாவத்தை நீ அனுபவிக்கணும்னு நினைச்சேன்னா அதை சாப்பிடு, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா மனுஷன் அதை தாண்டி எத்தனையோ பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால ஆடை சாப்பிட்றதோ கோழியை சாப்பிட்றதோ பிரச்சனை இல்லைன்ற மாதிரி கணக்கு.
இல்லைங்க, நான் மீன் மட்டும்தாங்க சாப்பிடுவேன், ஆடு சாப்பிட மாட்டேன், கோழி, எந்த உயிரினத்தையும் சாப்பிடக்கூடாது. அப்போதான் இறைத்தன்மையை அடைய முடியும். அது வந்து என்னன்னா PhD மாதிரி. அது நாம இப்போ எல்கேஜி தான் படிச்சுட்டு இருக்கோம். எல்கேஜி படிக்கிறவங்களுக்கு PhD தேவையில்லைன்றதை என்னுடைய கணிப்பு. ஏன்னா நானும் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து அம்மா அப்பாவுக்காக சாப்பிட வேண்டிய நிர்பந்தம். நீ சாப்பிடலைன்னா நான் சாப்பிட மாட்டேன்டா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதனால என்ன பண்ணுறது, மந்த்லி ட்வைஸ் அவ்வளோதான். கடவுளே என்ன மன்னிச்சிடு. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம்தான். இதாவது பரவாயில்ல, கடவுள் பேரில் கடவுளுக்கு உயிர் பலி கொடுத்தாதான் என் குடும்பத்துக்கு நல்லதுன்னு அந்த உயிரை நாம் கடவுள் முன்னாடி கொல்றது மகா பெரிய பாவம். நீங்க என்ன பண்ணுங்க, 10 பேருக்கு சாப்பாடு போடுங்க, அன்னதானம் பண்ணுங்க, ஒரு கோயிலில் ஒரு விருந்து வைங்க. பணக்காரரோ அவங்கள உட்கார வைக்காதீங்க, அவங்கள பின்னாடி உட்கார வைங்க. முன்னாடி யாரை உட்கார வைக்கிறீங்க? யார் யார் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களோ அவங்கள உட்கார வைங்க. உங்க சொந்த பந்தம், பங்காளி முறை, அந்த முறை இந்த முறை, அவங்கள கூப்பிட்டு உட்கார வைக்கிற அவங்கள பின்னாடி. முன்னாடி யாரு? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம காஞ்ச வயிறோட இருக்காங்கல்ல, அவங்கள முதல்ல பந்திக்கு உட்கார வைங்க. அவங்களுக்கு சிறப்பாக கவனிங்க. மேலே இருக்கிற கடவுள் சந்தோஷப்படுவார். நான் இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு விருந்து வைக்கிறேன்னா யார் போகிறாங்கன்னா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு செழிப்பாக இருக்கிறவங்க தான் அந்த விருந்தை போய் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டிலையும் சோறு இருக்குது, ஹோட்டல்லையும் சோறு இருக்குது. ஆனால் இந்த மக்களுக்கு இங்கே தான் சோறு இருக்குது. அவங்க உட்கார வச்சு இலை போட்டு முக மலர்ச்சியோட பரிமாறுங்க. இதை செஞ்சு பாருங்க, நான் சொல்றதெல்லாம் செஞ்சு பாருங்க. கடவுளோட மனசுல நிரந்தரமா இடத்தை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் உயர்வீர்கள். வாழ்க்கையில என்னைக்கும் உயரணும், எல்லாத்துக்கும் ஆசை இருக்கு. ஆனா உயர்றோமா? இல்லை. இந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சீங்கன்னா கடவுளோட மனசுல இதயத்தை இடம் பிடிச்சி வாழ்க்கையில பின்பகுதி நல்லபடியான ஒரு உயரத்துக்கு போகலாம். இதை எல்லாத்தையும் புரிஞ்சு நீங்க நடக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது. அப்ப தொடர்ந்து நல்ல செயல்கள் மூலமா இறைவனை காணலாம்.
இறைவன் உங்களையும் காணுவார், நீங்களும் இறைவனை காணலாம். இல்லைன்னா நீங்கள் மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும். இறைவன் உங்களை பார்க்க மாட்டாரு. உங்களை மறுத்துட்டாரு, ஒதுக்கிட்டாரு, உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டார். யாரோ ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, சாயப்பா ரொம்ப கருணையானவர், நீங்கள் என்ன இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு. சாயப்பா கருணையானவர் தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏதோ டைட்டில் ஒன்று வச்சேன்னு நினைக்கிறேன். அந்த டைட்டிலுக்கு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் பண்ணுங்க, நான் தப்பு சொல்லவே இல்லை. சாயப்பா கருணையானவர் தான். அதுக்காக நம்ம பண்ணக்கூடிய அத்தனை தப்பையும் மன்னிக்கணுன்றதுக்கு அவருக்கு எந்த ஒரு சட்டத்திட்டமும் கிடையாது. அவரு எந்த அளவுக்கு கருணையானவரோ அந்த அளவுக்கு நீதி வழங்கக்கூடிய நேர்மையானவரும் கூட. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தவறுகள் செய்வது பாவம்னு என்னைக்கு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அன்னைக்கு தான் அவன் கடவுள் எப்படிப்பட்டவன்றதை முழுசா தெரிஞ்சுக்க முடியும். கடவுள் கருணையானவர், மன்னிச்சிருவாரு, அவர் யாரையும் பழி வாங்க மாட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நீதிபதி இருக்காரு, ஒரு கொலை பண்ணிட்ட ஒரு கைதி வந்து நிற்கிறாரு. அந்த நீதிபதிக்கு வந்து தண்டனை, நீதிபதி அந்த தண்டனையை அந்த கைதிக்கு கொடுக்கணும். இப்போ வந்து அந்த கொலை பண்ணவர் நீதிபதிக்கு சொந்தக்காரரா? இல்லையே. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கொலை நடக்குது, குற்றவாளி கூண்டுல தீர்ப்பை விசாரிக்கிறாங்க, நீதிபதி தண்டனை கொடுக்குறாரு. அப்ப நீதிபதி வந்து கருணையானவர், கொலை செய்யறவனை விட்டுடுங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், சுத்தி இருக்கிறவன் அத்தனை பேரையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்துடுவான். அப்ப என்ன பண்றது? நீதிபதி என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் நல்லா தீரமா ஆராய்ந்து விசாரிச்சு அவனுக்கு தண்டனை எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கலான்னு முடிவு பண்ணி தண்டனையை அறிவிக்கிறாரு. ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ, பட் ஏதோ ஒரு தண்டனை. எதுக்கு இந்த தண்டனை? அவன் தப்பு பண்ணா அதுக்கான ஒரு தண்டனை. ரெண்டாவது, அவன் தப்பு பண்றான், அவன் தப்பு பண்ணதை மற்றவங்க பார்க்கும்போது நமக்கும் இது மாதிரியான தண்டனை தானே வரும்னு சொல்லி தப்பு செய்யாமல் இருப்பதற்காக. அப்ப சாயப்பா கருணையானவர் தான், நீதிபதியே கருணையானவர் தான். ஆனா என்ன பண்றது, சட்டத்தை மீறினதால தண்டனை கொடுத்தாங்க. ஒரு கொலைகாரன்ட்ட போயிட்டு நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, இப்படி ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை, இனிமேல் நீ பண்ணக்கூடாது, நான் உனக்கு தண்டனை கொடுக்கல, உனக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்ல முடியுமா? சொன்னா என்ன பண்ணுவான் அவன்? நல்ல பிரியாணி சாப்பிட்டு இன்னும் ரெண்டு பேரும் முடிச்சுட்டு வந்து நிற்பான். இதானே நடக்கும். அதான் சொல்லுவாங்க, பாவம் செய்வதற்கு பயப்படணும். பாவம் செஞ்சுட்டு கடவுள் முன்னாடி கடவுளோட முகத்தை பார்ப்பதற்கு நம்ம கண்கள் கூசணும்.
ஆனால் எவ்வளோ பாவங்கள் பண்ணாலும், தினம் தினம் பாவங்கள் பண்ணாலும் என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? கேஷுவலாக இருக்கிறோம். பாவம் செய்கிறதுல ஒரு பர்சன்டேஜ் கூட நாம் வருந்துவதே இல்லை. பாவங்கள் பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சொற்களால் ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அழிஞ்சிடுச்சுன்னா அவன் எத்தனை வருஷம் அழிஞ்சு போய் நிற்கிறானோ அத்தனை வருஷமும் உங்களுக்கு பாவங்கள் தலையில சுமக்கப்படும். அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த தலைமுறை மூலமாகவும் அந்த பாதிப்புகள் இருந்துச்சுன்னா தொடர்ந்து அது உங்களோட கணக்கிலேயே வரவு வைக்கப்படும். எந்த வரவு? பாவன்ற கணக்குக்கு ஒரு மிகப்பெரிய வரவு புத்தகம் ரெடி ஆகிட்டே இருக்கும். இதை எல்லாத்தையும் நாம புரிஞ்சிக்க மறுக்கிறோம். இதை நம்ம என்னைக்கு புரிஞ்சு என்னைக்கு வாழ்ந்து, நம்ம வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லை. இப்போ பெரியவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்ட காலம்லாம் மலை ஏறி போயிடுச்சு, பெரியவங்களும் இல்லை. இப்போ யாருக்கும் நல்ல நீதி கதைகள் சொல்றதுக்கு எந்த வீட்டில் தாத்தா பாட்டி இருக்காங்களா? நான் கமெண்ட்ல கேட்குறேன், உங்க வீட்டில் தாத்தா பாட்டி எத்தனை தாத்தா எத்தனை பாட்டி இருக்காங்க? அத்தனை தாத்தா பாட்டி இருந்தும் நீதி கதைகள் போதனைகள்லாம் சொல்றாங்களா? ஏதாவது அவங்க சொன்னாலும் நீங்க காது கொடுத்து கேட்குறீங்களா? எத்தனை வீட்டில் இந்த விஷயங்கள் நடக்குது? ஒரு வீட்டில் பாட்டி இருந்தாங்க அப்படின்னா பேரனோ பேத்தியோ மொபைலை நோண்டிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் நேரத்தை செலவு பண்ணுறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட உட்காந்து ஆறுதலாக எப்படி பாட்டி உன் வாழ்க்கையெல்லாம் போச்சுன்னு யாராவது கேட்டு இருக்காங்களா? யாருக்கும் அதை தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. நாம் எங்கே போயிட்டு இருக்கோம்? ஒரு புதகுழியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். நல்லதை நோக்கி போகல. ஒரு புனிதமான கோதாவரி நதிக்கு போகல. எங்க போறோம்? புதகுழிக்கு போறோம். அங்கதான் புனிதம் இருக்குதுன்னு நினைச்சிட்டு ஓடுறோம். இதுதான் மனுஷனுடைய மிகப்பெரிய பலகீனம். ஆரம்பத்துல எல்லாமே சூப்பரா நடக்கும் ராஜா, ஆனா முடிவுல தான் ஏண்டா இந்த பாவத்தை செஞ்சோம், இவ்வளோ பாவத்தை பண்ணியிருக்கமேன்னு சொல்லி தலை தலையா அடிச்சுக்க வேண்டிய காலங்கள்ல நிறைய பேர் வந்திருக்கு.
இப்போ அடிச்சுக்கிட்டு என்ன புண்ணியம்? கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் தடம் மாறுனீங்க, யார் யாரெல்லாம் எதிர்த்தீங்க, நல்ல வார்த்தைகள் உங்க காதுக்குள்ள வரும்போது எந்த அளவுக்கு அதை தடுத்து நிறுத்துனீங்க, உங்களுக்கும் நல்லதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எப்படியெல்லாம் இருந்தீங்க. நல்லவர்களை மதிக்கல, நல்லவர்களை ஒதுக்குனீங்க, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்க முன்னாடி நின்று செய்யல, எதையும் பண்ணல, எந்த ஒரு விஷயத்தையும் உருப்படியா நாம செய்யவே இல்லை. அது மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில பெரிய அளவில் பாதிப்புக்கு மேலே பாதிப்புகள் அடங்கி இருக்குது. இதெல்லாம் திருத்த வேண்டிய காலம் வந்துடுச்சு. பாவங்கள் செய்வதை நிறுத்துங்கள். அப்பதான் சாயப்பா உங்களை என்னைக்கும் கண் கலங்காம உங்களை பார்த்துப்பாங்க. உங்கள் வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக இருக்குன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.